நாங்கள் இன்றைக்கு நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து அரிசி மாவை நாங்கள் வீட்டிலேயே எப்படி தயாரிக்கிறோம்ன்றது தான். முழு அரிசி வேண்டி ஊற போட்டு தண்ணியில் ஊற போட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஈஸியான வேலை தான், நீங்களும் வீட்டில் செய்து பார்க்கலாம். நேரம் உள்ளார்கள். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் அரிசி மா எங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் தயாரிக்க போகிறோம். நாங்கள் ஆரம்பத்தில் கடையில் தான் அரிசி மாவு பண்ணிக்கணும் வந்தாங்க. அது ஒவ்வொரு கம்பெனியின் அரிசி மாவும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குது, ஒவ்வொரு விதமாக இருக்குது. கொஞ்சம் மணம் வருது, அப்படி எல்லாம் வருது. எங்களுக்கு அப்படி தோணிச்சுது. அப்போ சரி நாங்களே வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் காலமாக வேண்டி தெரிவிக்கிறாங்க. இது வந்து தமிழ் கடவுளையே இருக்குது. ஆனால் நான் இது டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்லாம் பண்ணான், அங்கேயும் கிடைக்கிற வரும். இது வந்து சிவத்த பச்சை அரிசின்னு சொல்கிறது ஊரில். இது வந்து தீட்டாத தவிட்டு அரிசி. இதைத்தான் தீட்டியும் பொங்கலுக்கு பொங்கல் அரிசியாக வரும். அதே மாதிரி புழுங்கலுக்கு கிடைக்கிற இந்த உமி அந்த தவிடெல்லாம் தீட்டுப்பட்டு தான் மாறுது. இது அப்படியே நெல்லிலேருந்து நெல்லை உமியை நீக்கின பிறகு முழு அரிசியாக இருக்குது பாருங்கள். இதுதான் ஊரில் நாங்கள் எல்லாம் மாவுடிக்கிறோம். தண்ணியில் ஊற போட்டு உரலில் இடித்து வறுத்து எடுத்து செய்கிறது எவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் கொஞ்சம் காலமாக வீட்டில் இப்படி தான் செய்துட்டு வரோம். சுவை வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை வந்து நாங்கள் எடுத்து ஒரு மூன்றுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற போடணும். தண்ணியில் ஊறி வேற அப்புறம் தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு ஒரு பேப்பரில், ஒரு டிஷ்யூ பேப்பர் கீழே நியூஸ் பேப்பர் மாதிரி இருந்தால் போட்டுட்டு கீழே டிஷ்யூவை மேலே போட்டுட்டு அதில் போட்டிங்கன்னு சொன்னால் தண்ணி எல்லாத்தையும் அந்த பேப்பர் உறிஞ்சி எடுத்துடும். அதுக்கு பிறகு எங்களை வீட்டில் நாங்கள் பாவிக்கிற மிக்சி கிரைண்டர் அதில் வந்து நாங்கள் வந்து இதை பவுடர் ஆக்க போகிறோம். பாருங்க, இதுதான் எங்களோட மிக்சி கிரை கிரைண்டர். சாதாரண வீட்டில் பாவிக்கிற மிக்சி தான். அதில் வந்து நாங்கள் இதை பவுடர் ஆக்கி எடுக்க வேணும். பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ மிக்சியில் அரைச்சி போட்டு பிறகு ஒரு சின்ன கண் சல்லடையால் அரைதட்டு எடுத்து மாவை அரிச்சு எடுக்கிறோம். பிறகு அரிச்சு வரைக்கும் மேலே வந்து கொஞ்சம் கட்டை வரும். இதை திரும்ப நாங்கள் மிக்சியில் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே அரிசியை போட்டோம்னா அரிசி இடிபடுறது ஈஸியாக இருக்கும், நல்லா அரைப்படும், குயிக்காக அரைப்படும். இப்போ நான் பிறகு நாங்கள் இந்த மாவெல்லாம் அரி அரைச்சி அரிச்சு எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வறுக்கணும். ஒரு தாச்சியில் மாவை வறுத்து அந்த நல்ல மா வாசனை வர டைமில் இறக்கணும்னு சொன்னால் நல்ல பதம் சரி. இப்போ நாங்கள் அரிசி மாவை வறுக்கணும். இப்படி ஒரு அகண்ட தாச்சி ஏன்னா ஈஸியாக இருக்கும் வறுக்கிறது. ஏன்னா இந்த நேரம் வறுத்துட்டு இருக்கணும், இல்லைன்னா கீழே ஒரு பக்கம் சூடு பிடிச்சி மாவு வந்து அடி பிடிச்சிரும், கீழே வந்து கரியன் வந்துடும். அதனுடைய நாங்கள் இந்த நேரம் அப்படியே வறுத்துக்கொண்டே இருக்கணும்.
இப்படியே கிள எல்லா இடமும் மாவை பரவி பரவி கிளறிக்கி விட்டுட்டே இருந்தோம்னு சொன்னால் கீழே வந்து சூடு கணக்காக ஏறிக்கிட்டு இருக்கும். மாவில் எல்லா இடமும் அடி பிடிக்காது. நீங்கள் இப்படியே விட்டுட்டு நேரம் கொஞ்சம் நிமிஷம் மினிஷம் செக்கன் கணக்கில் விட்டுட்டு இருந்தோம்னு சொன்னால் மாவு வந்து கீழால் அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சி அதனுடைய நாங்கள் இப்படியே வறுத்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. கஷ்டப்படுறோம், கொஞ்சம் சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக சாப்பிடலாம். கடையில் வேண்டிட்டு வர்றது ஈஸி, ஆனால் இது டேஸ்டி. இப்படியே மாவை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டுன்னு வந்து கிள இது காணும், இந்த தாஜிக்கு இது காணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் ரெண்டாம் தரம் போட போகிறேன். இப்படியே கிளறிக்கொண்டே இருப்போம். அதுதான் கொஞ்சம் மேலே க கஷ்டம், மற்றபடி எல்லாம் ஈஸி தான். பாருங்க, இது இது வறுபட்டு வந்துட்டுது. நான் இறக்க போகிறேன், ரெடி ஆகிட்டுது. இப்போ நீங்கள் இது வறுபட்டதுக்கு பார்க்க ஒன்று எப்படி பார்க்கணும்னு சொன்னால் இதோட வாசனை வரும், நல்ல வறுபட்ட வாசனை, அரிசி வறுபட்ட வாசனை உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், அது அப்படி வரும். அப்படி இல்லை நாங்கள் இப்படி எடுத்து பார்த்தோம்னா மணல் மாதிரி உதிர்ந்து கொண்டுண்டும், அல்லது இப்படி நாங்கள் இப்படி கிளறி கொண்டு இருக்கும்போது தாச்சியில் அந்த மேல் இதெல்லாம் ஒட்டி பிடிக்காம கீழே உதிர்ந்து வரும். அப்போ அதை பார்த்தோம்னாலே மா வறுபட்டுட்டுது. அதை விட கலரையும் பார்த்தீங்கன்னா தெரியும், வித்தியாசம் தெரியும். கையால் பிடிச்சி பார்க்கலாம், வித்தியாசம் தெரியும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இறக்க போகிறேன். இறக்கி நாங்கள் ஒரு கொஞ்சம் ஆறுன பிறகு திரும்ப வந்து அ- அரிதட்டில் அரிச்செடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அந்த சின்ன சின்ன கட்டை இருக்குது பாருங்க, இந்த கட்டையெல்லாம் வந்து அப்புறம் நாங்கள் இடியப்பம் வாங்கிட்டுக்குள்ள கஷ்டமாக இருக்கும். அப்போ அதனால அதை நாங்கள் அரித்து திரும்ப அதை எடுக்கணும். பவுடராக எடுத்துட்டு கட்டையை திரும்ப நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மிக்சியில் போட்டு கடைசியாக ஒரு சுத்து சுத்த விட்டோம்டா, பவுடராக்கி விட்டோம்டா கட்டையெல்லாம் உதிர்ந்து பவுடராக வந்துடும். திரும்ப அதை மாவோட கலக்கலாம். ஒன்றுமே வேஸ்ட் இல்லை. முக்கியமாக நான் கவனிச்சு கொள்ளுங்க, இந்த மாவு வறுக்கும் பொழுது சூட்டை அடுப்பை மீடியமில் விடணும், இல்லை குறைச்சி விடலாம். கொஞ்சம் சூடு வரைக்கும் கொஞ்சம் குறைச்சி விடலாம். நாங்கள் வீட்டிலேயே தயாரிக்கிற சிவப்பத்தி அரிசி மாவு வந்து நாங்கள் இதோட புட்டுக்கு வந்து புட்டை வைக்கணும்னு சொன்னால் தனியாக சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. கொஞ்சம் நல்ல இதாக இருக்கும், கலராக இருக்கும், கருப்பாக இருக்கும், கொஞ்சம் இருக்கும். அதுக்காண்டி வெள்ளமாக கலந்தோம்னு சொன்னால் புட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும் மைதாமா. அதுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறோம், வீட்டிலேயே எப்படி மைதாமா நாங்கள் அவிச்செடுத்து புட்டுக்கு இடியப்பத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோவில் இருக்குது. இப்போ நாங்கள் இதுக்கு இந்த மாவோட நாங்கள் வந்து அவிச்ச மைதாமா சேர்த்து புட்டு, இடியப்பம், கொழுக்கட்டை, மோதகம், களி எல்லாமே செய்யலாம். களிக்கு வந்து நீங்கள் தனி அரிசி மாவு போட்டு செய்கிறது தான் நல்லாயிருக்கும். இந்த மாவு தனியாக போட்டு களி கிண்டினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து ஆதரவு தாருங்க. சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.